வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கம். இந்த காணொலியில் ஒருவருடைய ஜாதகத்தில் கோடீஸ்வரர் ஆகும் யோகம் என்று இருக்கக்கூடும். அதை நாம் எப்படி கண்டறிவது, அதை எப்படி செயலாற்றுவது, வேத ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியுள்ள நுணுக்கத்தின் அடிப்படையில் அந்த ஒருவருடைய ஜாதகத்தில் அந்த யோகத்தை தரவல்ல தரவல்லக்கூடிய நட்சத்திரம் எது, அது எந்த ராசியில் அமைகிறது என்பதையெல்லாம் நன்றாக தெளிவுற ஆராய்ந்து அதை நாம் செயல்படுத்துவதால், அதாவது அந்த நட்சத்திரம் என்ன என்று அறிந்து கொண்டு அவர் வாழ்வில் செய்யும் வியாபாரமோ தொழிலிலோ முதலீடுகளிலோ நற்செயல்களிலோ பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அந்த நட்சத்திரத்தன்று அவர் செயல்படு செயல்பட்டால் நல்ல பணப்புழக்கம், வியாபார மேன்மை, தொழில் முன்னேற்றங்கள், லாபங்கள், அதிக லாபங்கள் என்று மேலும் மேலும் அவர் வாழ்வில் முன்னேற்றம் அடையக்கூடும். ஆகவே ஒரு ஜாதகர் தான் பிறந்த அன்று அவருடைய ஜாதகத்தில் யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரம் எது என்று அறிந்து வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் அவர் செயலாற்றி வந்தால் வாழ்வில் கிரக தோஷங்கள், தடைகள் எல்லாம் விலகி மேலும் மேலும் லாபங்கள் ஈட்ட முடியும். நற்பெயர் கிட்டும் வகையில் அவர் வாழ்வில் முன்னேற முடியும். அதிக லாபங்கள் ஈட்ட முடியும். தொழில் மேன்மை சிறப்படைய முடியும். வியாபாரம், தொழில், பணப்புழக்கம், நற்பெயர், சமூக அந்தஸ்து, இவற்றால் கௌரவங்கள், குடும்ப மேன்மை, சுபீட்சம், எல்லா வகையான நன்மைகளும் இந்த யோக நட்சத்திரம் ஒருவருடைய ஜாதகத்தை ஜாதகத்தில் எங்கு வருகிறது, அது என்ன நட்சத்திரம், எந்த ராசியில் வருகிறது, அதை நாம் எப்படி கையாள வேண்டும் என்பதை பொறுத்து அவர் மேலும் மேலும் அவர் பணம் அதிகமாக சம்பாதித்து KODEESWARA YOGAM கிட்டும் வரையில் அவர் நல்ல மிகப்பெரிய செல்வந்தராக முடியும் என்பதே இந்த காணொலியின் நோக்கமாகும். எனவே ஒருவர் அவருடைய ஜாதகத்தில் யோகத்தை தரும் நட்சத்திரம் எது என்று அறிய என்னை தொடர்பு கொள்ளவும். எனக்கு அப்படி நீங்கள் தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் ஆகியவற்றை அனுப்பித்து என் ஜாதகத்தில் என்ன யோக நட்சத்திரம் எந்த ராசியில் அமைகிறது என்பதை கேட்டு அறிந்து கொள்ளலாம். இதனால் நீங்கள் அந்த நட்சத்திரத்தன்று புதிய தொழில் தொடங்குதல், லாபங்களில் முதலீடு செய்தல், வியாபாரத்தை பெருக்குதல் போன்றவற்றை போன்ற பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் செயலாற்றி நீங்கள் வாழ்வில் நல்ல ஒரு அந்தஸ்து, முன்னேற்றம், லாபங்களை ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே ஒருவர் ஜாதகர் உங்களுடைய ஜாதகத்தில் யோக நட்சத்திரம் எது என்று அறிய என்னை தொடர்பு கொள்ளவும். சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக நான் அதை நன்றாக அலசி ஆராய்ந்து உங்களுடைய நட்சத்திரம் எந்த யோக நட்சத்திரம், எந்த நட்சத்திரம் என்றும் எந்த ராசியில் அமைகிறது, அதற்கு என்ன மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டால் நல்ல முன்னேற்றங்கள் வாழ்வில் கிட்டும் என்பதை நான் உங்களுக்கு ஜாதகத்தை நன்றாக அலசி ஆராய்ந்து உங்களுக்கு பதில் தர வினைகிறேன். நன்றி, வணக்கம்.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।